ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் நம்ம twenty four bar seven live streaming தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ரெண்டு கதைகள் வந்து ஆரம்பித்து சொல்லியாச்சு. யாருன்னு பார்த்தீங்கன்னா பார்வதி மற்றும் நம்ம பிரவீன்ராஜ். ஓகே, ஸோ பார்வதி பொறுத்த வரைக்கும் சரியான கதையை சொல்கிறாங்க. பிரவீன்ராஜ் பொறுத்த வரைக்கும் சங்கீத ஸ்வரங்கள், அதாவது அனிதா சம்பத் சொன்ன கதையே ஃபோர்த் சீசனில் பெரிய தேவலைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சினிமாவில் கஷ்டப்பட்டது, வீட்டில் என்ன பண்ணிச்சது எல்லாத்தையும் பேசிட்டார். அவர் வாழ்க்கையில் ஒன்று விடாமல் எல்லாம் பேசிட்டார். ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் படத்தை பார்த்தா எப்படி இருக்குமோ அதை ரெண்டு மணி நேரத்தில் ஒரு மணி நேரம் கிட்ட பேசிட்டு இருந்தார் மனுஷன் அப்படின்றது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, வீடியோவை ஹைப் பண்ணிக்கோங்க, ஹைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாமா? சரி, இன்றைக்கி மொதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியுடைய ஸ்டோரி தான். பார்வதியோட ஸ்டோரி முன்னாடி அவங்க கண் முன்னாடி ஒரு கொடூரத்தை பார்த்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா எல்லாம் வந்து நல்லா வளர்த்த குடும்பம் தான், ஃபேமிலி நல்ல ஃபேமிலி தான், கொஞ்சம் நல்லா செட்டிலான ஃபேமிலி தான். ஓகே, அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க நல்லா போல்டாக வளர்க்குறாங்க அந்த பொண்ணை. அவங்களும் வந்து வளர்ந்து வந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு கட்டத்துக்குள்ள அவங்க அப்பா வந்து இறந்துடுறாங்க. ஸோ அவங்க அப்பா இறந்த உடனே அவங்களால தாங்க முடியல. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா கரெக்டாக அவங்க சின்ன வயசுலேயே வளர்ந்துடுறாங்க. அதுக்கடுத்து அவங்க அம்மா வந்து விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மதுரைக்கார கிளியை வந்து பார்த்திங்கன்னா பார்வதியை வந்து வளர்க்குறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க வந்து போல்டாக வந்து இது பண்ணி இது பண்ணுறப்ப அதுக்கடுத்து ஒரு லைஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்குது. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க அப்பா வந்து எல்லாம் பண்ணிட்டாங்க வீட்டுக்கு. ஸோ க்ளீன் பண்ணும்போது வீடு இறந்த பிறகு க்ளீன் பண்ண முடியுது, ஒரு டைரி கிடச்சிருக்கு. அந்த டைரியில் வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து பாதித்த ரீசெண்டாக நடந்த டெத்தை பற்றி எழுதியிருக்காரு. அதாவது அவங்க வீட்டில் ரீசெண்டாக இறந்துட்டு போனவங்கள இப்படி இப்படி எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி எழுதி அப்போ தான் தெரிஞ்சிருக்கு, ஓகே அவர் மனசு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து அவருக்கு ரொம்ப வருத்தமாயிருச்சான் பார்வதிக்கு. சரி எங்கள் அப்பா மாதிரி யாராவது இருக்காங்களான்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து ரெண்டு மூணு பசங்கிட்ட பேசியிருக்காங்க போல். பட் அது செட் ஆகலை. இவங்க கேரக்டரே கிட்ட செட் ஆகாது கண்டிப்பாக அப்படிங்கிறது. ஏன்னா போல்டாக இருப்பாங்க, க்ளீன் போல்ட் ஆயிடுவாங்க பிள்ளைங்க, பையங்க ஓடிடுவாங்க அப்படிங்கிறது தான். ஓகே, இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அடுத்து வந்து இவங்க எப்படி உள்ளே வந்தாங்க, நான் ஓவர் நைட் ட்ரெண்டிங் ஆகலன்றாங்க. ஆனால் ஓவர் நைட்டில் ட்ரெண்டிங் ஆனாங்க பார்வதி சொல்கிற விஷயம் நீங்கள் கேட்டிங்கன்னா. ஏன்னா ஓவர் நைட்டில் அவங்க அந்த வைரல் ஒன்று வீடியோ ஆச்சு, போய் காண்டம் பற்றி கேட்குறது, இந்த மாதிரி கேடு கட்டத்தனமாக கேள்வி கேட்டவுடனே அதை நார்மலைஸ் பண்ணுறவொடனே அடிச்சு தூக்கிட்டாங்க அவங்க. ஓகே சூப்பர் அப்படின்ட்டு அப்போ தான் ட்ரெண்ட் ஆனாங்க. அது வரைக்கும் யாரும் ட்ரெண்ட் ஆகல. அதான் ஈஸியாக தான் வந்தாங்க அவங்க. கஷ்டப்பட்டு அப்படியே ஆங்கர் ஆகிட்டு ஆங்கர் ஆகிட்டு இன்னும் ஆங்கராக இருந்து தெரியாதவன் இருக்கான். ஆங்கர் ஆகிட்டு திடீர்னு எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் போட்டு ஆங்கராக தெரிஞ்சவன் இருக்கான். இன்னொரு ஒரு பொண்ணு இருக்குது தெரியுமா, அந்த கைதாச்சு ஒரு பொண்ணு ஞாபகம் இருக்கா, அது பேர் எனக்கு மறந்து போச்சு டக்குன்னு. அவளும் அப்படி தான் ஓவரா என்ன என்ன எங்கே போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து பேசுவாள். ரூம் போடுவீங்களா அப்படி இப்படின்ட்டுலாம். இவ்வளோ மாதிரியே ஒருத்தி பார்வதி மாதிரியே அவளும் ட்ரெண்ட் ஆனால் இப்போ தூக்கி உள்ளே போட்டால் அடுத்து இந்த வீடியோ பண்ணுறது இல்லை. என்ன சொல்ல வரேன்னா அதெல்லாம் ஈஸியாக ட்ரெண்ட் ஆகலாம். கேடு கட்டத்தனமாக திட்டி கண்டென்ட் போட்டால் ட்ரெண்ட் ஆகலாம். இங்கேயும் உள்ளே இருக்கே திவாகர் கலையரசன்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எப்படி வந்துச்சு? திவாகர் கூட இப்போ ஓகே உள்ளே வந்துட்டு அப்படிப்பட்ட மனசு தான் தெரியல. பட் கலையரசன் அடிச்சுட்டு கிடக்காங்கிறது தெரியுது. அடுத்து ஜீப்பு முத்துன்னு ஒருத்தன் வந்தான்ல, அவன்லாம் என்னத்தை பண்ணான், அவன்லாம் கெட்ட வார்த்தை பேசி தான் உள்ளே வந்தான். அப்படி இருக்கும்போது அப்படி தான் ஈஸியாக அது வளர்ந்துடலாம். அதில் ஒன்றும் பெரிய மாற்று கருத்து இல்லை. கஷ்டப்பட்டு உட்காந்து பேசுகிறது தான் வந்து கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ அது ஒரு பாயிண்ட். அடுத்து பிரவீன்ராஜ் அவர் கதையை சொல்லணும் அப்படின்னா நீங்கள் பார்க்காதீங்க. அவர் இன்னைக்கு எபிசோடில் வந்தால் கூட அப்படியே காதை க்ளோஸ் பண்ணிட்டு போயிருங்க. ஏன்னா அவ்வளோ டெப்த்தான கதை. எப்படி ரொம்ப எப்படி சொல்கிறது, வெற்றிமாறன் படத்தை வந்து ராவாக பார்த்தா எப்படி இருக்கும், அதாவது எடிட்டிங்கில் பார்த்தாலே வெற்றிமாறன் படம் வந்து பா அப்படி இருக்கும். அந்த மாதிரி ஃபுல்லாக ஷூட் பண்ணது எல்லாத்தையும் போட்டான், எடிட்டிங்கே பண்ணல, முடியல அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ பிரவீன்ராஜோடைய அது. அப்புறம் பார்வதி உள்ளே வந்து அலப்பறையை கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்டு தான் பண்ணுவேன். எஃப்ஜேக்கும் பார்வதிக்கும் ஒன்று ஓடிட்டு இருக்கு. அப்புறம் கமருதீன் தோளில் சாஞ்சி பார்வதி பண்ண சில விஷயங்கள் இதெல்லாம் பார்ப்பதற்கு நமக்கு வந்து என்னடா அது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. என்ன பார்வதி கமருதீன் மேலே சாயிறீங்க என்ன அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இன்னொரு பக்கம் எஃப்ஜே வந்து பார்வதி சபரியை வச்சு ஓட்டிகிட்டு இருக்கான், என்னடா சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பல நிகழ்வுகள் இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதுதான் இன்னைக்கு இந்த போர்ஷன் நடந்துச்சு. அடுத்து நம்ம ரம்யா இருக்காங்கல்ல, இந்த கால் உடஞ்சி எந்த காலில் அடிபட்டுருக்குன்னு தெரியாமையே நொண்டி நொண்டி போயிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி ஒருத்தன் சொல்லிட்டான் போல நாமினேஷனில். அதுலேருந்து அந்த அம்மா வந்து ரொம்ப இதாக இருக்காங்க. ஸோ ரொம்ப ஃபீலிங் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்கிட்டையும் இப்போ ஜஸ்டிஃபை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நான் வந்து நடிக்கலை அப்படின்னு. ஏ நடிக்கலை நடிக்கலை அது மக்கள் பார்த்துப்பான், நீ சும்மா பேசாமல் நீ எந்த காலில் அடிபட்டுச்சோ அந்த காலில் நோண்டிட்டு போ அப்படின்னு நானும் தான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும் ரம்யா கிட்ட. ஸோ அது நம்ம பேசணும் அப்படிங்கிறது தான். ஸோ அது அதுக்கடுத்து பேசுவோம். ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. இது போதும் இந்த வீடியோவுக்கு, நமக்கு வந்து இது போதும். ஸோ பார்வதி பின்றாப்பா பின்றா லைவ் ஸ்ட்ரீம்லேருந்து எல்லாத்துலேயும் அவள் தான் இன்னைக்கு கண்டென்ட். மதுரைக்கார கிளியும் மைனா வியானாவும் தான் சரியா இன்னைக்கு கண்டென்ட்டை கொளுத்துறாங்க, மற்றபடி ஒருத்தனும் கொளுத்தலை அப்படிங்கிறது தான் பாயிண்ட். லைவ் ஸ்ட்ரீம் இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை, கண்டஸ்டன்ஸ் வந்து ஒரு சார்ந்தே இருக்குது அப்படின்றதுனால லைவோடைய ஸ்ட்ரீமும் சரி எபிசோடும் சரி ஒரு பிக் பாஸ் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் இல்லை, ஒரு சீரியல் பார்க்குற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்குங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.